ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். நம்ம ஹீரோயின் நல்லபடியாக வரது இந்த ராஜேஸ்வரிக்கு பிடிக்கவே இல்லைன்னு தாங்க சொல்லணும். எப்படியாவது இவளை ஒழிச்சு கட்டணும் அப்படின்றதுக்காக எல்லா வாய்ப்பையும் அவங்க பயன்படுத்தி ஒவ்வொரு டைமும் அவங்க பல்பு தான் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நம்ம ஹீரோயின் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கக்கூடாது. அதே மாதிரி விஜய் வந்து ஒரு தடவை ஹீரோயின்கிட்ட பேசிட்டா அன்னைக்கு பல தடவை நம்ம ஹீரோயினுக்கு கோபமும் திட்டம் தான் கிடைக்குது அப்படின்னு தாங்க சொல்லணும். இதையெல்லாம் தாண்டி நம்ம ஹீரோயின் அமைதியாக போய்கிட்டு தான் இருக்காங்க. இந்த நிலையில் வெண்பா பாப்பாவும் அவங்களும் ஆடின வீடியோ செம வைரல் ஆயிருக்கு. இந்த ஸ்கூலில் எப்படி தான் இவ்வளோ பெரிய ஸ்கூலில் அவர் வந்து சேர்த்தாரு, இந்த பிரின்ஸிபல் இவங்கெல்லாம் கேட்குற கேள்வி பார்த்தா செம சிரிப்பாக வருதுங்க. வீடியோ போகிறதெல்லாம் சாதாரண விஷயம், இது வந்து உறவுக்காரங்க இவங்கெல்லாம் கேட்குறாங்க பண்ணுறாங்கன்னு இவங்க பேசுகிறத கேட்குறப்ப ரொம்ப காமெடியாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ சஸ்பெண்ட் பண்ணிட்டாங்கன்ற கோவம், தான் பொண்ணுக்கு ஏதாவது ஒரு கெடுதல் நடஞ்சால் விஜய் வந்து அந்த அளவுக்கு கோவப்படுவார். நல்லது இருந்தாலும் அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீம் லெவலுக்கு ஒரு சந்தோஷப்படுறவர். ஸோ இந்த நிலையில் வந்து வசமாக நம்ம ஹீரோயின் சிக்கிக்கிட்டாங்க. இதனால என்ன பண்ணிருக்காங்கன்னா, ராஜேஸ்வரி எல்லா பொறுப்பையும் தான் எடுத்துக்கிறேன், இவளால் தான் இந்த பொண்ணு கெடுது, நீ நான் பர்ஃபெக்டாக கூட்டிகிட்டு போயிட்டு பர்ஃபெக்டாக வரேன்னொன்னே வெண்பா பாப்பா முடிஞ்சிச்சு. வீட்டில் தான் நிம்மதி இல்லை, அம்மா கூட ஜாலியாக போயிட்டு வந்துட்டு இருக்கோம், இதில் இந்த அத்தை வேற வருதா அப்படின்ற மாதிரி தான். ஸோ ஸ்கூலில் வந்து நம்ம ஹீரோயின்கிட்ட எனக்கு அந்த வீடு போகவே பிடிக்கல, அந்த வீட்டுக்கு போனால் ஏதோ ஒரு நரகத்துக்கு போகிற மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி பாப்பா ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்க அம்மாவுக்கு வேலை விஷயமா பேசுறதுக்கு வந்தோடனே இந்தவங்களை வந்து பாருங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்களா. ஸோ அதுக்காக அவங்களும் வந்து ஒரு நம்பிக்கையோட நம்ம கையிலையும் காசு இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் வந்து அவங்க போகிறாங்க. வெண்பா பாப்பாவும் வந்து பார்த்து கொடுத்துருக்கு அப்படின்றதுக்காக. ஸோ அங்கே வெயிட் பண்ணுற இடத்துல ரஞ்சிதா இவங்கள பார்த்துட்டு இவ எதுக்கு இங்கே இருக்கான்னு எல்லா டீட்டெயிலையும் விசாரிச்சுட்டு கரெக்டாக வந்து போட்டு கொடுத்துட்றாங்க. இந்த மாதிரி இவ இங்கே இன்டர்வியூக்கு வந்திருக்காளாம், ஸோ இவ மட்டும் இங்கே வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டானா முடிஞ்சு போச்சு, நம்ம நினச்சது நடக்காது அப்படி இப்படின்னு எல்லாம் பண்ணுறதுன்னு தெரில, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற நிலையில தான் வந்து ராஜேஸ்வரி பண்ணுவாங்க. ராஜேஸ்வரி ஒரு பெரிய பிஸ்னஸ்மேன், தனக்கு தெரியாத ஆள் கிடையாது அப்படி இப்படின்னு பில்டப் போடுறவங்க கண்டிப்பாக ஒரு சீப்பான ஏதாவது வேலையை பண்ண தான் போகிறாங்க. எப்படியாவது இவளுக்கு வேலை கிடைக்கக்கூடாது, அசிங்கப்படுத்தி அனுப்பணும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு முயற்சி எடுக்க தான் போகிறாங்க. ஆனால் ஒரே ஒரு விஷயந்தாங்க, கண்டிப்பாக இந்த தடவை நம்ம ஹீரோயினுக்கிட்ட செமையாக பல்பு வாங்க போகிறாங்க. நம்ம ஹீரோயின் யாருன்றதை இந்த வாட்டி ராஜேஸ்வரியை பொழந்து எடுக்க போகிறாங்க. அதனால வந்து இனி ராஜேஸ்வரி வந்து கொஞ்சம் நம்ம ஹீரோயின் மேலே பயத்தை உருவாக்கணும். எப்போ பார்த்தாலும் நம்ம ராஜேஸ்வரியை கொட்டிகிட்டு இருக்காங்க, இவங்க அமைதியாக போயிட்டு இருக்கிறதை ஏற்றுக்கவே முடியல. ஸோ அதை தான் நம்ம ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அவங்க அது பண்ணுறது மூலிமா தான் வெண்பா பாப்பாவும் நிம்மதியாக இருக்கும். வெண்பா பாப்பா வாங்கி கொடுத்த வேலை, ஸோ அதை அவங்க தக்க வச்சுக்கணும் அப்படின்றதுக்காகவும் தன்னோட சுயமரியாதைக்காகவும் இதை கண்டிப்பாக நம்ம ஹீரோயின் செய்வாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks.